Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க சுவையான ஆரோக்கியமான பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கடையல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா பெண்களுக்கு அடிக்கடி வருகிறதான முதுகு வலிக்கு வந்து இது நல்ல மருந்தாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை இப்படி பருப்பு கடையலாகவோ இல்லை பொரியலாகவோ நம்ம உணவில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கழுகி கட் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு, 2 தக்காளி பழம், அது கூடவே ஒரு 5 பல் பூண்டு, 5 பல் சின்ன வெங்காயம், உப்பு, காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு அதை பருப்பு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த பருப்பு கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில் தேங்காவை எடுத்து அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், சீரகம் இதை சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போதுமே கீரையோட நம்ம சேர்த்துருந்தோம். நம்ம அரைச்சி சேர்க்கும்போது இன்னும் நல்லா கீரை நல்லா சுள்ளுன்னு காரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சதான தேங்காவை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம மீடியம்லேயே வச்சுட்டு 5 மினிட்ஸ் நல்லா இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். தேங்காவோட பச்சை வடை எல்லாம் போய் நம்ம கீரை அந்த பருப்பு கடையிலோட நல்லா கலந்து வர்ற வரைக்கும் நல்லா அதை விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலரியாச்சு. இப்போ நம்மளுக்கு உப்பு தேவைப்பட்டால் சரி பார்த்து சேர்த்துக்குங்க. நான் கீரை வேக வைக்கும்போது சேர்த்த உப்பு வந்து எனக்கு சரியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம உணவில் வாரத்தில் ஒரு வாரம் கட்டாயம் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் இதை அப்படியே பருப்பு கடையில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளோட பொன்னாங்கண்ணி பருப்பு கடையல் தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.